Hello friends, welcome to Kanishk kitchen. நாம் இன்னைக்கு ராகி சேமியாவை வச்சு உதிரி உதிரியாக உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு பேக்கெட் ராகி சேமியா எடுத்திருக்கேன். இது வந்து நூற்றி எண்பது கிராம். நாம் இதை ஃபஸ்ட்டு ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் இது கூட ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு உப்பை நல்லா கரைச்சிக்கணும். உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சிருந்த ராகி சேமியாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நாம் இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. ஊற வச்சோன்னா நம்மளோட சேமியா உப்புமா உதிரி உதிரியாக வராது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சாச்சு. நம்மளோட ராகி சேமியா இந்த அளவுக்கு ஊறி இருந்தால் போதும். இப்போ இதில் இருக்க தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நம்ம ராகி சேமியாவை மட்டும் எடுத்து இட்லி அவிக்கிற பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ராகி சேமியாவை அவிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதும் நாம் ரெடி பண்ணி வச்சிருந்த பிளேட் எடுத்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை மூடி வச்சுட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கணும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட ராகி சேமியா நல்லா வெந்து வந்திருக்கு. நாம் இப்போ இதை எடுத்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இது கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ராகி சேமியா கொஞ்சம் ஆறிடுச்சு. நாம் இப்போ இதை நல்லா உதுத்து விட்டுறணும். நல்லா உதுத்தாச்சு. நாம் இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடானதும் நாம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் மூணு வரமிளகாயை சேர்த்துடலாம். அப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு அதையும் இதோட சேர்த்து நாம் நல்லா வறுத்துக்கணும். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நாம் இது கூட கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நாம் இதை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம ஆற வச்சிருந்த ராகி சேமியாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோன்னா நம்மளோட சுவையான ராகி சேமியா உப்புமா ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.